இது எங்களுடைய Motivation Speech மூன்றாவது தொகுப்பு. இன்றைய எங்களுடைய தலைப்பு சிரிப்பு. அதாவது சிரிப்பு ஒவ்வொரு மனிதனுக்கு முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. வாய்விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் என்பார்கள். இப்பொழுது இருக்கின்ற காலகட்டத்தை நாங்கள் பார்க்கின்ற பொழுது மிகவும் ஒரு பிஸியான, எல்லோரும் மிகவும் பிஸியான ஒரு ஷெடியூலிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு இயந்திரமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே மனிதர்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் எல்லாம் சிரிப்பை விட்டும் தூரமாவதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. நாங்கள் சிரிப்பதன் மூலமாக பல்வேறுபட்ட நன்மைகள் எங்களுக்கு உடல் ரீதியாக, உள ரீதியாக கிடைக்கின்றது. நாங்கள் பார்க்கின்ற பொழுது சிரிப்பு என்பது the best medicine என்று சொல்வார்கள், மிக சிறந்த மருந்து என்று சொல்லப்படும். நான் ஏற்கனவே கூறிய அந்த வசனத்தில் இருந்தால் இது ஆரம்பம். அதாவது வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் என்பதற்கு நாங்கள் ஆங்கிலத்திலே the best medicine என்று சொல்லலாம். நாங்கள் சிரிப்பதன் மூலமாக எங்களுக்கு பிசிக்கல் பெனிஃபிட்ஸ், உடல் ரீதியான பல நன்மைகள் எங்களுக்கு இருக்கின்றன. அதே போன்று எங்களுக்கு மன ரீதியான அல்லது எமோஷனல் ரீதியான நன்மைகள் இருக்கின்றன. எங்களுக்கு உடல் ரீதியான நன்மைகளை நாங்கள் பார்க்கும் பொழுது எங்களுடைய மன அழுத்தத்தை இது குறைக்கும். எல்லோரும் ஒரு ஸ்ட்ரெஸ், நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸான ஒரு வாழ்க்கையை நாங்கள் காலகட்டத்தில் இருக்கின்றோம். ஆகவே நாங்கள் சிரிக்கின்ற பொழுதோ எங்களுடைய மன அழுத்தம் குறைவடைகின்றது. அதே போன்று இரத்த ஓட்டத்தை இது மேம்படுத்துகின்றது. ஒவ்வொரு மனிதனுக்கும் பிளட் சர்க்குலேஷன் மிகவும் முக்கியமான ஒன்று. ஆகவேதான் இரத்த ஓட்டத்தை இது மேம்படுத்துகின்றது. அதே போலத்தான் இம்யூனிஷன் என்று இம்யூன் சிஸ்டம், அதாவது நோய் எதிர்க்கின்ற சக்தியையும் இந்த சிரிப்பு அதிகரிக்கின்றது. எங்களது நோய் எதிர்க்கின்ற சக்தியை அதிகரிக்கின்றது. அதே போல வலி குறைக்கும் என்கின்ற, அதாவது எங்களுக்கு வலி குறைக்கின்ற சில நொதியங்கள் உற்பத்தி ஆகின்றன என்றும் கூறப்படுகிறது. அதே போல தசைகளுக்கு ஓய்வு ஏற்படுகின்றது. சிரித்த பிறகு நாங்கள் தசைகள் தளர்வடைந்து உடல் இலகுவாகின்றது. சாதாரணமாக ஒருவர் காலையில் எழுந்தவுடன் அவரது பொதுவாக சில விடயங்களை கற்றுத்தருவார்கள். நாங்கள் எங்களுடைய இதயத்திலே கை வைத்து எங்களுடைய அந்த பிறப்பு, அதாவது ஒவ்வொரு மனிதனும் இரவிலே தூங்கச் செல்லுகின்ற பொழுது அடுத்த நாள் காலை எழும்புவாரா என்று யாருக்கும் தெரியும். ஆகவேதான் அவர் முதலிடத்திலே இதயத்திலே கை வைத்து இறைவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. இரண்டாவது விடயமாக அவர் கண்ணாடிக்கு முன்னால் சென்று சிரிக்க வேண்டும் என்று சொல்லப்படுது. ஏனென்றால் அந்த தசை நார்கள் எல்லாம் நாங்கள் தூங்குகின்ற பொழுது இறுக்கமடைந்து காணப்படும். நாங்கள் எழுந்து எங்கள் கண்ணாடிக்கு முன்னால் சென்று சிரிக்கின்ற பொழுது எங்களுடைய தசை நார்கள் எல்லாம் செயற்பட்டு எங்களுடைய முக பாவனை அல்லது முக தோற்றத்தை நல்ல அழகான முறையிலே ஆக்கி தரக்கூடியதாக இருக்கும். அதே போல மன நன்மைகளாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது மகிழ்ச்சியை அதிகரிக்கும் என்று சொல்லப்படுகிறது. அதாவது நாங்கள் சிரிப்பதன் மூலமாக நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்கலாம் அல்லது வாழலாம் என்று சொல்லப்படுகிறது. அதே போல எங்களுடைய இருக்கின்ற நெகட்டிவ் தாட்ஸ், அதாவது எதிர்மறை எண்ணங்களை இது குறைக்கக்கூடியதாக இருக்கும் இந்த சிரிப்பின் மூலமாக. அதே போலத்தான் மன உறுதியை அதிகரிக்கும் என்று சொல்லப்படுகிறது. எல்லோருக்கும் மன உறுதி இருக்கிறது. ஒவ்வொருவருடைய மன உறுதியும் ஒவ்வொரு தன்மை வாய்ந்ததாக காணப்படும். அவ்வாறு பார்க்கின்ற பொழுது இந்த மன உறுதியையும் இது அதிகரிப்பதாக சொல்லப்படுகிறது. சமூக நன்மைகளாகவும் சில விடயங்கள் காட்டப்படுகின்றன. நல்ல உறவுகளை வளர்க்கும் என்று சொல்லப்படுகிறது. அதாவது சிரிப்பு மனிதர்களை மிகவும் நெருக்கமாக என்று சொல்லப்படுகிறது. அதே போன்று நாங்கள் வேலை செய்கின்ற இடத்திலே ஒரு மகிழ்ச்சியான நல்ல ஒரு சூழலை ஏற்படுத்தும் என்று சொல்லப்படுகின்றது. இவ்வாறு நாங்கள் இருந்தாலும் கூட சிரிக்க தெரியாத மனிதர்கள் எங்களுடைய வாழ்நாளில் நாங்கள் கண்டிருப்போம். உதாரணமாக குறிப்பிட போனால் இந்தியாவை 1991ஆம் ஆண்டு தொடக்கம் 96ஆம் ஆண்டு வரை இந்தியாவின் பிரதமராக இருந்த PV Narasimha Rao அவர்களை கூறுவார்கள். அவர் சிரிக்காமலேயே ஆட்சி செய்து, இப்போது அவர் உயிருடன் இல்லை. நரசிம்மராவ் அவர்கள் சிரிக்க தெரியாதவர் அல்லது சிரிக்காமலே ஆட்சி செய்த ஒருவர் என்று சொல்லப்படும். அதே போன்று இன்னும் சிலருக்கு சிரிப்பின் பெருமதி விளங்காமல் அவர்கள் சிலவர் இருப்பார்கள். உதாரணமாக நாங்கள் அதனை ஜோக் என்று சொன்னால் தான் அவர்களுக்கு விளங்குகின்ற ஒரு மனிதர்களும் எங்களுடைய வாழ்நாளில் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. நாங்கள் பெரும்பான்மை சமூகத்தை எடுத்து பார்க்கின்ற பொழுது அவர்கள் கூடுதலாக அவருடைய லைஃபை என்ஜாய் பண்ணக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அவர்கள் கூடுதலாக சிரிக்கின்ற அல்லது மகிழ்ச்சியான விடயங்களை கூடுதலான செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அவ்வாறான அந்த ஒரு சூழ்நிலையில் சிரிப்பானது எங்களுடைய வாழ்நாளிலே மிகவும் முக்கியமான ஒரு விடயமாக இருப்பதன் காரணமாக நாங்கள் அனைவரும் சிரித்து வாழ்வோமாக இருந்தால் நன்றாக இருக்கும் என்ற விடயத்தை ஞாபகப்படுத்தி விடைபெறுகின்றேன். நன்றி.